பறவை உலகெல்லாம் பறவை என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து நான் ஆ உ அம் அதை எப்படி இன்டியூஸ் பண்ணிட்டேன் நான் அந்த அந்த பிரபஞ்ச வெளியிலிருந்து எனக்குள்ளே வந்து அந்த ஆ உ அம்னு நான் ஒடுங்கினது போட்டிருந்தேன் இல்லையா? பிரபஞ்சம், அது பிரபஞ்சத்துக்கு மேலே அந்த டோட்டாலிட்டி, பிரபஞ்சம் அண்ட் then here, இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டு என்னை சுற்றி, என் பாடியை சுற்றி, என் பாடிக்குள்ளேயே அப்புறம் 7 சக்கரங்கள் வழியாக இங்கே வந்து அடங்குறது, இதெல்லாம் நான் போட்டிருந்தேன் இல்லையா? அந்த மாதிரி ஹெட்டுக்கு மட்டும் இப்போது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சிரஞ்சீவியாக இருக்கணும். அதுதான் வந்து சிரத்திலேயே ஜீவிதம் பண்ணணும். அது சிரஞ்சீவி நான் போட்டிருந்தேன். ஆஞ்சநேயர் பற்றி கூட சொல்லி அவர் சிரஞ்சீவி இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேர், விபீஷணன் அவர் கூட சிரஞ்சீவி தான். அந்த மாதிரி ஆத்மாக்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன இந்த சென்ஸ், அவங்க வந்து இந்த கீழே ஆதாரங்கள் சக்கரங்களில் நிலை பெறாமல் அந்த உயிரிடங்கள் அவங்களுடைய கவனம் எல்லாம் சிரத்திலேயே இருந்ததுனால அவங்க சிரஞ்சீவி, சாகா வரம் வாங்கியாச்சு அவங்கெல்லாம். அதனால இது வந்து சேலம் குப்புசாமி ஐயா தான் பியூட்டிஃபுல்லாக சொன்னார், எனக்கு புரிஞ்சுது. ஸோ சிரத்தில் நம்ம ஜீவிதம் பண்ணணும். இப்போது நான் அந்த ஆ உ அம் வீடியோவில் எப்படி அந்த டோட்டாலிட்டியிலிருந்து பிரபஞ்சத்துக்குள்ளே வந்து நமக்குள்ளே வந்து நமக்குள்ளேயே நமக்குள்ளே வந்து உள்ளே ஒடுங்கிறது. இப்போது இங்கே ஒரு எனர்ஜி, லைஃப் எனர்ஜி, ஹெட்டு மேலே ஒரு லைஃப் எனர்ஜி, அது வந்து அந்த சூப்பர் கான்ஷியஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காட், அவரோட பார்ட்டிகில் தான் இது குரு பீடம்னு சொல்லுவார் ஹீலர் பாஸ்கர் இந்த சகசிராரத்தில். அப்புறம் கீழே மூலாதாரத்தில் நம்மளுடைய கருமையம் இருக்குது. அதுதான் நம்மளுடைய அத்தனை ரெக்கார்ட்ஸையும் வச்சுட்டு எனர்ஜி சென்டர், எனர்ஜி சென்டர் அது ஒரு எனர்ஜி சென்டர். அதுதான் நம்மளுடைய கருமையம் கீழே மூலாதாரத்தில். இது வந்து அந்த கடவுளோட எனர்ஜி சென்டர். அப்புறம் இந்த நடுவில் இருக்கிற இந்த 6 சக்கரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சக்கரங்கள் வந்து 5, 1 2 3 4 5, இங்கே 1 6, இதுதான் வந்து அந்த பஞ்சபூதம். இது இன்னொரு கணக்கு, நான் அப்புறம் சொல்கிறேன். நான் இது விண், இது வந்து அதாவது இதுதான் விண் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. இப்போ இன்னொரு ஸ்கூல் ஆஃப் தாட்டு இது கரெக்டாக தோணுது. ஏன்னா நான் இப்போ ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், அதில் சொல்கிறாங்க. அது வெளிப்படையாக இப்போ சொல்லக்கூடாதோ இன்னும் எனக்கு தெரியாது, ஆனால் நான் சொல்கிறேன், அவங்க சொல்கிறது கரெக்ட். என்னென்னா மேலே ஒரு எனர்ஜி சென்டர், கீழே ஒரு எனர்ஜி சென்டர், நடுவில் இருக்கிறது தான் 5 பூதம். அப்போ இதுதான் விண் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கான்செப்ட் கரெக்டாக இருக்குது, இதுதான் விண் அப்படின்ட்டாங்க. ஏதோ ஒன்றுப்பா. நம்மளுடைய ஐயா இருக்கார் வள்ளல் பெருமானார், அவர் சொல்கிறது எப்பையும் இங்கேயும் இங்கேயும் தானே கவனம் வைக்க சொல்கிறாரு. சிற்சபை பொற்சபை அங்கே வைக்கலாம், வச்சா நமக்கே அந்த உண்மை விளக்கம் கிடைச்சிடும்.
இப்போ என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ஒடுங்கிறதுக்கு தான் நம்ம எல்லா முயற்சியும் பண்ணணும். பறந்து விரிஞ்சு போகிறது வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா நம்ம அவுட் கோயிங்காக தானே நம்மளோட தாட்டே, நம்ம பார்வை எல்லாமே வெளிப்புறமாக தான். இப்போ நீங்கள் கண்ணை மூடி ஒரு எதையாவது ஒன்று நினைக்கிறோம் அப்படின்னா கூட, இப்போ சூரியனை பார்த்துட்டு கண்ணை மூடிப்போம். அது ஒரு சக்தி ஈர்ப்பு. அதை நான் அப்புறமா சொல்லித்தரேன், நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நான் சொல்கிறேன். நான் வந்து கண்ணு இப்போ அந்த மாதிரி சூரியனை பார்த்துட்டு, அதாவது அஸ்தமன சூரியன், ரைசிங் சன், ரைசிங்கை விட அஸ்தமன சூரியன் தான் வள்ளலார் சொல்கிறார், மாலை வெயில். அந்த சூரியனை நம்ம பார்த்துட்டு கண்ணை மூடுறோம்ல, கண்ணை மூடினா உள்ள சூரிய பிம்பம் தெரியும். ஆனால் அதை கூட நம்ம எப்படி பார்ப்போம்னு நீங்கள் கவனிங்க. நம்ம பார்ப்போம் உள்ளுக்குள்ளேயே நம்ம கண்ணை மூடினாலும் பார்க்கிற நாமும் அதுக்கு எதிர்க்க உள்ளே இருப்போம், பார்க்குற பொருள் இங்கே இருக்கும், அது இங்கிட்டும் இங்கிட்டும் போயின்னு இருக்கும். நம்மளோட எண்ண ஓட்டம் மாதிரி இந்த கண் இமை மாதிரி இமைக்கிற மாதிரி அது அப்படி இப்படி போகும். அப்புறம் ஸ்டேபிலிட்டி வருதுன்னா கொஞ்சம் நம்ம வந்து ஸ்டேபிள் ஆகிட்டு இருக்கோம், நிலைக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இப்படி உள்ளே போய் நிற்போம். ஸோ ஆனால் எப்படி தெரியுமா நம்ம ஆகணும், அந்த பொருளும் நம்மளும் ஒன்றாயிடணும், பார்ப்பவனும் பார்க்கப்படும் பொருளும் ஒன்றாயிடணும். அந்த ஸ்திதிக்கு நம்ம ட்ரெயின் பண்ணணும். அப்போ தான் சிற்சபையில் ஒடுங்க முடியும். ஏன் ஒடுங்கணும்னா அது கூட இன்னொரு இதில் சொல்லியிருந்தேன் இன்னொரு வீடியோவில், அப்புறமும் சொல்கிறேன். இது ஒடுங்கணும். இப்போ இதுக்கு இன்னொரு டெக்னிக், அது வந்து இப்போ அவர் எடுத்துட்டாரா என்னன்னு தெரில, போகர் சித்தாந்த சபைன்னு ஒன்று அவர் பேசுவார் ஒருத்தர், அவர் பேர் எனக்கு தெரியாது, அவருக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் சூப்பராக ஒரு டெக்னிக் சொன்னார், ஆவு அம்மு வந்து சொல்கிறதுக்கு. திருப்பி இப்போ நான் போய் பார்க்குறேன், ஓம்கார ஜபம் ஆவு அம்மு என்னென்னமோ போடுறேன், அந்த கீவேர்டெலாம் போட்டு கூட அவரோட வெப்சைட்டை போய் இது பண்ணுறேன், எடுத்துடுறாங்களா என்னன்னு தெரியல, அது இருக்க மாட்டேங்குது. அவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஒன்று. எப்படின்னா எல்லா பூலேருந்து தேன் எடுத்துக்கலாம் நம்ம. அந்த bogarsidhanthasabai அப்படின்ற பூலேருந்து நான் எடுத்த தேன் எனக்கு இன்னி வரைக்கும், நேற்று கூட நைட்டு பண்ணேன், கொஞ்சம் ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்ததா, சரி இது நல்லா இருக்குமே அப்படின்னு பண்ணேன். எப்படி அப்படின்னா ஆவு அம்மா நமக்குள்ளேயே இன்டியூஸ் பண்ணுறது. நல்லா மூச்சை இழுக்கணும். இழுத்துட்டு தலையை இந்த பக்கம் டில்ட் பண்ணி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவ்வளோ இதெல்லாம் வந்து அப்படி ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே தான் வச்சுக்கணும், டில்ட் பண்ணிக்கணும். அப்புறம் இன்ஹேல் பண்ணிகிட்டே எடுத்துடணும். திருப்பி எக்ஸேல் பண்ணி இங்கே விடணும். இன்ஹேல் பண்ணி எடுக்க முடியாது, ஏன்னா இங்கே நம்ம ஒன்று சொல்ல போகிறோம். ஸோ செகண்ட் ஸ்டெப்பு இந்த பக்கம், தேர்ட் ஸ்டெப்பு இப்படி, ஃபோர்த் ஸ்டெப்பு இப்படி. இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் இதுவும் சேர்றது, இது பயங்கர லாக்கு. நான் அப்போ குண்டலினி பயிற்சி பண்ணி எனக்கு லைஃப் எனர்ஜி வெளியில் போச்சுன்னா சொன்னேனே, அப்போ இந்த லாக்கில் தான் நான் ரொம்ப நிற்பேன்.
ஏன்னா எனக்கு இந்தியாவில் இருக்கும்போது எனக்கு வீசிங் வரும்னு சொல்லியிருக்கேன்ல, இது வீசிங்கை கண்ட்ரோல் பண்ணுன்றதுனால நான் பண்ணுவேன். ரொம்ப முரட்டுத்தனமான பயிற்சியாக பண்ணிக்குவேன். ஆனால் இப்போ பாருங்கள், ஒன்றுமே இல்லை, அது ஒன்றுமே இல்லை, கேஸ் ஃபார்ம் ஆகுது. முதல்ல யூஎஸ் வந்ததுலேருந்தே எனக்கு ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே வராது, நல்லா இருப்பேன், சூப்பராக இருப்பேன். ஆக்சுவலாக வந்து அது ஒரு கேஸ் தான் அது. அதுக்கப்புறமா அந்த டெக்னிக் யாருக்காவது வீசிங் இருக்குது கஷ்டப்படுறீங்கன்னா அது கூட நான் சொல்லித்தரேன், ஈஸி தான். சரி, இப்போ வந்து இந்த லாக். ஸோ இந்த 4 விதமாக இந்த சதுர பேரவை இருக்குது பார்த்தீங்களா, சதுரமாக நம்ம தலை மண்டை, இது என் குணம் என் அருகுணம் எல்லாமே சொல்லுவாங்க. இதில் நான் இப்போ சொல்கிறது 4 4 சிலபிள், சொல் இல்லை, லெட்டர், எழுத்து. அதை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஆ ஊ அம்மையே ரெண்டாக பிரிச்சிடுறோம். ஈ இம், இம்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன். ஈ ஈ வந்து ஒரு சிறப்பு அம்சம். ஈ என்ன அப்படின்னா, ஏன் அப்பப்போ மேலே பார்க்குறேன்னா இதில் மெமரியே இல்லைப்பா. ஈ அப்படின்னா இச்சா சக்தி, அத்தனை காடஸ், அத்தனை சக்தி நிலையில இருக்கிற பெண் தெய்வங்கள் எல்லாத்தோட சக்தி ஈ. இச்சான்னா என்ன? ஒரு பிரியம். அது இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது, நம்மெல்லாம் கிடையவே கிடையாது இல்லையா அது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நல்லா மூச்சை இழுத்துட்டு தலையை இப்படி டில்ட் பண்ணுறோம். அப்படி சொல்கிறோம். ஆ சொல்லும்போதே மொச்ச காற்றையும் விட்டுடுவோம். திருப்பியும் ரெண்டையும் நல்லா இன்ஹேல் பண்ணிக்கிட்டே எடுத்துன்னு வந்துட்டு நல்லா ஒரு மூச்சு விட்டு திருப்பியும் இன்ஹேல் பண்ணி கீழே போய் திருப்பியும் மூச்சு அப்படியே விடு, எக்ஸேல் பண்ணி. ஏன்னா நம்ம ஒரு வார்த்தை பேசினாலே நம்மளுடைய பிராணன் வெளியில் போகுது இல்லையா? அதே கான்செப்ட் தான்ப்பா. நான் ஒரு தடவை பண்ணி காமிக்கிறேன்.
இது ஒரு ஓம். அ உ இ ம் நாலாக பிரித்து ஓம்காரம் சொன்னோம். இப்போ இதில் என்னென்னா, எவ்வளோ பெண்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். எங்கெல்லாம் கழுத்துல நல்லா ஜாலியாக இருக்கும். நான் கண்ணை மூடி பண்ணதுனால எவ்வளோ தூரம் எனக்கு பெண்ட் ஆகுதுன்னு தெரில. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கரெக்டாக இதுவும் இதுவும் சேர்ந்து வந்தால் சூப்பர் ஃப்ளெக்சிபிலிட்டி நம்ம உடம்புல இருக்குன்னு அர்த்தம். அது எப்படியோ ஒன்று, அதெல்லாம் வந்து ஆசன சித்தி, அதை அப்புறமா பார்த்துக்கலாம், அந்த யோக சித்தி. இது வந்து நம்ம ஓமை வந்து ஃபுல்லாக வைப்ரேட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாலு பக்கமும் சேர்த்து. இப்போ நான் என்ன பண்ணேன், மூச்சை இழுத்தேன், இழுத்துட்டு இந்த பக்கமாக சாஞ்சு மூச்சை விட்டுட்டேன், ஆ சொல்லி விட்டுட்டேன். விட்டுட்டு இன்ஹேல் பண்ணினே மேலே வந்தேன். இன்னும் அப்படியே என்ன சொல்கிறது, ரெண்டும் ஹேண்ட் இன் ஹேண்டாக வரணும். இன்ஹேல்னா இன்ஹலேஷனும் இந்த தலையை அப்படியே தூக்குறதும் ஒரே மாதிரி சிங்க்ரனைஸ் ஆகணும். எப்பயுமே இந்த சிங்க்ரனைஸ் ஆகிறதுல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிலையை பொருளை நிலைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவி பண்ணும். ஏன்னா அதுதான் நம்ம செய்யணும். படப்படன்னு செய்யறது ஈஸி. ச சரி ரிகா கமாமான்னு பாடுவா என் பொண்ணு, அப்போ குழந்தையா இருக்கும்போது அது ஈஸி. சன்னு பாடுனா அது ரொம்ப கஷ்டம், நிதானிச்சாலே நம்மளுக்கு கஷ்டம் வராது. ஸோ அதனால் இப்போ மூச்சு இன்ஹேல் பண்ணிகிட்டே அதே இன்ஹலேஷனும் தலை தூக்குறதும் ஒரே மாதிரி. இப்போ நான் அப்படி இல்லை, இன்ஹேல் பண்ணிகிட்டே இங்கே கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு இந்த இடத்துல நல்லா இன்ஹேல் பண்ணிவிட்டு திருப்பி இங்கே போயிட்டு எக்ஸேல் பண்ணேன். அதாவது சொல்லு சொன்னேன், ஹோல்டு பண்ணினே தான் இப்படி பண்ணேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மூச்சை நல்லா இழுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் அப்படியே தலையை சாய்ச்சிட்டு ஆன்னு சொல்லி மூச்சை விட்டுடுவோம் நம்ம. திருப்பி அங்கேருந்து மூச்சை அப்படியே இழுத்துட்டே மேலே வந்துட்டு அப்படியே ஹோல்டு பண்ணின்னு கீழே போய் திருப்பி ஓன்னு சொல்லி விட்டுட்டு திருப்பியும் இன்ஹேல் பண்ணிட்டே மேலே வந்து திருப்பியும் பேக்குக்கு போயிட்டு ஈ சொல்லிட்டு திருப்பி இன்ஹேல் பண்ணினே இங்கே வந்து பெண்டு பண்ணி சொல்லிட்டு திருப்பி இன்ஹேல் பண்ணிட்டு மேலே வந்து நிற்கணும். இது பண்ணி பாருங்கள், தூங்குறதுக்கு முன்னாடி எப்படிப்பட்டவனுக்கும் தூக்கம் வந்துடும் நிஜமா. அப்படியே அமைதி பேரமைதிக்குள்ளே நம்ம போயிடுவோம். No memory, no thought process, anything, அப்படியே தூங்கிடுவோம். அப்போது நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா? பிரச்சனை கூட இல்லை, இதுக்கு என்ன முடிவாக இருக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு ஏதாவது ஒன்று யோசிச்சு வச்சுருந்தா கூட அதுக்கான விடை நீங்கள் எழுந்துக்கும் போது கிடச்சிடும். நிஜமாப்பா, நம்மளே நம்ம கவனிக்கணும். அதுதான் அதில் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னா நீங்கள் கவனிக்கலையே அப்படின்னு தான் அர்த்தம். ஆமாம், என்னோட அத்தை பொண்ணு சொன்னல சாமியெல்லாம் காட்சி கொடுக்கணும், அவள் அப்படிதான் சொல்கிறா. ஏய் நீ ஆஞ்சநேயன் கூப்பிடும்போதே ஆஞ்சநேயர் அங்கே தான் இருக்காரு, நீ லூஸ் மாதிரி நான் சொல்கிறது கேட்கலன்னு அவர் சொல்லிகிட்டே இருக்காரு, அதுதான் நீ கேட்கலன்னு சொல்லுவா.
அதான் என்ன, நம்ம அமைதி ஆக ஆக அது பேசிட்டே தான் நம்மக்கிட்ட இருக்கு மெய்ப்பொருள், அது நம்மளுக்கு புரியும். இப்போ நம்ம சொல்கிற தொட நினைக்கிற அந்த பொருள் வந்து பேசக்கூட பேசாது, அது உணர்த்தும். ஸோ உணர்வுக்குள்ளே போகணும், உணர்வோட உணர்வாக ஒன்றணும். சரியா? இதை ட்ரை பண்ணுங்கள். தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக தூக்கம் வரும். காலையில் அப்படியே சும்மா அப்படியே அந்த பரபிரம்மத்தோடு இணைஞ்சு போய் உட்காந்து தூங்கிட்டு அப்படியே தாய் மூலமாக வெளியில் வந்து நம்ம உடம்புக்குள்ளே பூந்துருவோமா, சூப்பராக இருக்கும். உடம்புலேருந்து எங்கேயும் போக மாட்டோம், இதுக்குள்ளேயே தான் இருப்போம் நம்ம. என்ன உயிர் அடங்கல் இங்கே தான். சரியா? ஆகுவம் இந்த டெக்னிக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நம்ம போகர் சித்தாந்த சபையில் சொல்கிறாரே, அவர் பேர் எனக்கு தெரியாது, அந்த ஐயாவுக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க. சரியா? வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பறவையின் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளி செய் அருட்பெருஞ்சோதி.